தினம் ஒரு அதிகாரம் வாசிப்போம் செய்தி அதிகாரம் இருபத்தி நான்கு வாரத்தின் முதல் நாள் விடியற் காலையிலேயே தாங்கள் ஆயத்தம் செய்திருந்த நறுமண பொருள்களை எடுத்துக்கொண்டு அப்பெண்கள் கல்லறைக்கு சென்றார்கள் கல்லறை வாயிலில் இருந்து கல் புரட்டப்பட்டிருப்பதை கண்டார்கள் அவர்கள் உள்ளே நுழைந்தபோது அங்கே ஆண்டவர் இயேசுவின் உடலை காணவில்லை அதை குறித்து அவர்கள் குழப்பமுற்றார்கள் அப்போது திடீரென மின்னலைப் போன்று ஒளி வீசும் ஆடை அணிந்த இருவர் அவர்களுக்கு தோன்றினர் இதனால் அப்பெண்கள் அச்சமுற்று தலைகுனிந்து குனிந்து நின்று கொண்டிருந்தனர் அவர்கள் அப்பெண்களை நோக்கி உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதேன் அவர் இங்கே இல்லை அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார் கலீலேயாவில் இருக்கும் போது அவர் உங்களுக்கு சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் மானிடமகன் பாவிகள் கையில் ஒப்புவிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட வேண்டும் மூன்றாம் நாளில் உயிர் வேண்டும் என்று சொன்னாரே என்றார்கள் அப்போது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை நினைவிற்கொண்டு கல்லறை விட்டு திரும்பி போய் இவை அனைத்தையும் பேருக்கும் மற்ற அனைவருக்கும் அறிவித்தார்கள் அவர்கள் மகதலா மரியா யோவன்னா யாக்கோபின் தாய் மரியா என்பவர்களும் அவர்களோடு இருந்த வேறு சில பெண்களும் ஆவர் அவர்கள் நிகழ்ந்தவற்றை திரு தூதர்களுக்கு கூறினார்கள் அவர்கள் கூற்று வெறும் பிதற்றலாக தோன்றியதால் திருத்தூதர்கள் அவர்களை நம்பவில்லை ஆனால் பேதறி எழுந்து கல்லறைக்கு ஓடினார் அங்கு அவர் குனிந்து பார்த்தபோது உடலை சுற்றி இருந்த துணிகளை மட்டுமே கண்டார் நிகழ்ந்ததை குறித்து தமக்குள் வியப்புற்றவராய் திரும்பி சென்றார் அதே நாளில் சீடர்களுள் இருவர் எருசலேமில் இருந்து ஏறத்தாழ பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு ஊருக்கு சென்று கொண்டிருந்தனர் அவ்வூரின் பெயர் எம்மாவு அவர்கள் இந்நிகழ்ச்சிகள் அனைத்தையும் குறித்து ஒருவரோடு ஒருவர் உரையாடிக்கொண்டே சென்றார்கள் இப்படி அவர்கள் உரையாடிக்கொண்டும் வினவிக் கொண்டும் சென்றபோது இயேசு நெருங்கி வந்து அவர்களோடு நடந்து சென்றார் ஆனால் அவர் யார் என்று அறிந்து உணர முடியாதவாறு அவர்கள் கண்கள் மறைக்கப்பட்டிருந்தன அவர் அவர்களை நோக்கி வழிநெடுகிலும் நீங்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டிருப்பது கொண்டிருப்பது என்ன என்று கேட்டார் அவர்கள் முகவாட்டத்தோடு நின்றார்கள் அவர்களுள் கிளையோப்பா என்னும் பெயருடைய ஒருவர் அவரிடம் மறுமொழியாக எருசலேமில் தங்கியிருப்பவர்களுள் உமக்கு மட்டும்தான் இந்நாள்களில் நிகழ்ந்தவை தெரியாதோ என்றார் அதற்கு அவர் அவர்களிடம் என்ன நிகழ்ந்தது என்று கேட்டார் அவர்கள் அவரிடம் நாசரேத்து இயேசுவை பற்றியே தான் பேசுகின்றோம் அவர் கடவுளுக்கும் மக்கள் எல்லாருக்கும் முன்பாக சொல்லிலும் செயலிலும் வல்ல இறைவாக்கினராக திகழ்ந்தார் அவர் இஸ்ரேலை மீட்கப் போகிறார் என்று நாங்கள் எதிர்பார்த்து இருந்தோம் ஆனால் தலைமை குருக்களும் ஆட்சியாளர்களும் அவருக்கு மரண தண்டனை விதித்து சிலுவையில் அறைந்தார்கள் இவையெல்லாம் நிகழ்ந்து இன்றோடு மூன்று நாள்கள் ஆகின்றன ஆனால் இன்று எங்களை சேர்ந்த பெண்களுள் சிலர் எங்களை மலைப்புக்குள்ளாக்கினர் அவர்கள் விடியற்காலையில் காலையில் கல்லறைக்கு சென்றார்கள் அவருடைய உடலை காணாது திரும்பி வந்து வானதூதர்களை கண்டதாகவும் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று அவர்கள் கூறியதாகவும் சொன்னார்கள் எங்களோடு இருந்தவர்களுள் சிலர் சிலரும் கல்லறைக்கு சென்று அப்பெண்கள் சொன்னவாறே இருக்க கண்டனர் ஆனால் அவர்கள் இயேசுவை காணவில்லை என்றார்கள் இயேசு அவர்களை நோக்கி அறிவிலிகளே இறைவாக்கினர்கள் உரைத்த எல்லாவற்றையும் மந்த உள்ளத்தினரே தாம் அடைவதற்கு முன் இத்துன்பங்களை பட வேண்டும் அல்லவா என்றார் மேலும் மோசை முதல் இறை வாக்கினர் வரை அனைவரின் நூல்களிலும் தம்மை குறித்து எழுதப்பட்ட யாவற்றையும் அவர் அவர்களுக்கு விளக்கினார் அவர்கள் தாங்கள் போக வேண்டிய ஊரை நெருங்கி வந்தார்கள் அவரோ அதற்கு அப்பால் போகிறவர் போல காட்டிக் கொண்டார் அவர்கள் அவரிடம் எங்களோடு தங்கும் ஏனெனில் மாலை நேரம் ஆயிற்று பொழுதும் போயிற்று என்று கூறி கட்டாயப்படுத்தி அவரை இணங்க வைத்தார்கள் அவர் அங்கு தங்குமாறு அவர்களோடு சென்றார் அவர்களோடு அவர் பந்தியில் அமர்ந்திருந்தபோது அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார் அப்போது அவர்கள் கண்கள் திறந்தன அவர்களும் அவரை அடையாளம் கண்டு கொண்டார்கள் உடனே அவர் அவர்களிடம் இருந்து மறைந்து போனார் அப்போது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி வழியிலே அவர் நம்மோடு பேசி மறைநூலை விளக்கும் போது நம் உள்ளம் பற்றி எரியவில்லையா என்று பேசிக்கொண்டார்கள் அந்நேரமே அவர்கள் புறப்பட்டு எருசலேமுக்கு திரும்பி போனார்கள் அங்கே பதினொருவரும் அவர்களோடு இருந்தவர்களும் குழுமி இருக்க கண்டார்கள் அங்கிருந்தவர்கள் ஆண்டவர் உண்மையாகவே உயிருடன் எழுப்பப்பட்டார் அவர் சீமோனுக்கு தோற்றம் அளித்துள்ளார் என்று சொன்னார்கள் அவர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் அவர் அப்பத்தை பிட்டு கொடுக்கும்போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கிருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள் சீடர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த போது அவர்கள் நடுவில் நின்று அவர்களுக்கு உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்களை வாழ்த்தினார் அவர்கள் திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஓர் ஆவியைக் காண்பதாய் நினைத்தார்கள் அதற்கு அவர் நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள் ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்ளுகிறீர்கள் என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள் நானே தான் என்னை தொட்டு பாருங்கள் எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கிறீர்களே இவை ஆவிக்கு கிடையாதே என்று அவர்களிடம் கூறினார் இப்படி சொல்லி தாம் கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார் அவர்களோ மகிழ்ச்சி மேலிட்டு நம்ப முடியாதவர்களாய் வியப்புக்குள்ளாகி இருந்தார்கள் அவர் அப்போது அவர்களிடம் உண்பதற்கு இங்கே உங்களிடம் ஏதேனும் உண்டா என்று கேட்டார் அவர்கள் வேக வைத்த மீன் தொண்டு ஒன்றை அவரிடம் கொடுத்தார்கள் அதை அவர் எடுத்து அவர்கள் முன் அமர்ந்து உண்டார் பின்பு அவர் அவர்களை பார்த்து மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்தபோதே போதே உங்களுக்கு சொல்லி இருந்தேனே என்றார் அப்போது மறைநூலை நூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மன திறந்தார் அவர் அவர்களிடம் மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தள வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனம் என தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள் இதோ என் தந்தை வாக்களித்த வல்லமையை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் நீங்கள் உன்னதத்திலிருந்து வரும் வல்லமையால் ஆட்கொள்ளப்படும் வரை இந்நகரத்திலேயே இருங்கள் என்றார் பின்பு ஏசு பெத்தானியா வரை அவர்களை அழைத்துச் சென்று தம் கைகளை உயர்த்தி அவர்களுக்கு ஆசி வழங்கினார் அவர்களுக்கு ஆசி வழங்கிக் கொண்டிருந்தபோதே அவர் அவர்களிடம் இருந்து பிரிந்து விண்ணேற்றமடைந்தார் அவர்கள் அவரை வணங்கிவிட்டு பெரும் மகிழ்ச்சியோடு எர்சிலேம் திரும்பி சென்றார்கள் அவர்கள் கோவிலில் எப்போதும் கடவுளை போற்றியவாறு இருந்தார்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு